வரல, என்ன டூ தௌசண்ட் போயிட்டேன் நான். நாங்களே வரல, நீங்கள் இப்போ வந்தவங்களாம் எப்படி வர முடியும்? ஆ, ஒவ்வொருத்தவங்க சீக்கிரம் ரீச் ஆயிடுறாங்கப்பா. புன்னகை பயமே நமக்கு வரும். நிஜமாலேயே பிரதர், நான்லாம் ஒரு நேரம் சைலண்ட் லைவ்லாம் போடலாமா பிரதர்? இல்லை, மேக்ஸிமம் நிறைய சைலண்ட் லைவ் போடுறாங்க, அதெல்லாம் போடலாமா பிரதர்? எனக்கு தெரியல. இந்த வரேன், வரேங்க, இந்த வரேங்க. நீங்கள் கீழே எனக்கு இந்த இந்த மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்து, நான் அதுக்காக திட்டாமல் இருக்கேன். அம்மா எப்பா எப்பா எம்மா எம்மா காலெல்லாம் வலிக்குதுப்பா. இன்னும் எத்தனை வருடம் ஆகுமோ நாலாயிரம் வர? ஆமாப்பா, கஷ்டம்தான்ப்பா. நாலாயிரம் பிரதர். இப்போ எவ்வளோ சேலரி வாங்குறாங்க சிஸ்டர்? எவ்வளோ சேலரி வாங்குறாங்க சிஸ்டர் பிரதர்? நாங்கள் இப்போதான் லைவு போடுறோம். ம், அப்படியா? அப்போ வந்துடுவீங்க சீக்கிரம், நீங்கள் ஃபேஸ் காமிச்சு போகிறதுனால. புன்னகை பயணம் மூணு வருடமானது. Okay okay super brother. இப்போ ஏதோ கேட்டேனே நான். இப்போ அமௌண்ட் எவ்வளோ பிரதர் வாங்குறாங்க? இருபது ரூபா வாங்குவாங்களா? இருபது முப்பது. சைலண்ட் மேக்ஸ் பஸ்ஸில் போடலாம். அப்படியா? Super, thank you brother. இந்த வாங்க. கீழே வைக்கிறேன்ப்பா, தரையில் ஒரு ஃபோட்டோ. வீடியோ.
நாங்கள் இப்போ தான். Okay okay super brother.
ம் பீங்க.
Thank you. Silent match. Okay okay. இன்னும் வரவில்லை. நூறு டாலர் சேர்ந்து வந்தவுடன் வரும். சூப்பர் சூப்பர் பிரதர். வாழ் தினேஷ் வாயா வாயா. நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா கொலக்கட்டை சாப்பிட்றேன். கொழுக்கட்டை. ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி. நீ சாப்பிட்டியா தம்பி? சந்தியா வணக்கம் சொல்கிறாங்க. எழில் பயணம். இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. எல்லாரும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சந்தியா வணக்கம் சொல்கிறாங்க. எழில் பயணம். சந்தியா வணக்கம். Okay okay. ம் தனுஷ் சந்தியா தங்கச்சி வணக்கம் சொல்கிறாங்க. Take it.